தமிழுக்கே உரித்தான தனி அழகு இந்த அழா. ஒரு அழகின் அழகை அழகு தமிழால் வர்ணிக்கும் போது அதுவே பேரழகு. தமிழ் நம்மளோட ஒரு அங்கமா எப்போதும் பயணிச்சுக்கிட்டே இருக்கு. அது வீட்டோட முகப்புல வாழ்க வளமுடன் எழுதுறதுல ஆரம்பிச்சு ஆட்டோக்கு பின்னாடி எழுதுற காதல் விசனம் வரைக்கும் எழுத்தா கருத்தா வழக்கா வாழ்க்கையா தமிழே இருக்கும், இனிக்கும். இங்க மட்டும் இல்ல, தூர தேசம் எங்க போனாலும் அது துபாய் குறுக்கு சந்தாவே இருந்தாலும் தமிழே நம்ம கையை பிடிச்சி கூட்டிட்டு போகும். நம்ம எவ்வளவு தொலைவா போனாலும் பண்பட்ட தமிழ் கலாச்சாரத்திலிருந்து தொலைஞ்சிராம நம்மளை பாதுகாக்கும். உலகத்தோட ஈர்ப்பு விசையா மட்டும் இல்லாம இதயங்களை இணைக்கிற பசையாவும் தமிழே இருக்கு. அந்த தமிழால தான் இந்த ஸ்கூட்டர் நம்மோட இணைஞ்சிருக்கு. ஏத்தர் விஸ்டா. இதுல தொடுதிரை முதல் நிறுத்திடும் வரை ஒவ்வொரு தகவலும் இப்ப நம்ம மொழியில. இனி என்ன, புதிய பாதையில் இனிய பயணங்கள் ஏத்தரோடு, ஏற்றமிகு தமிழோடு. இந்த பொங்கலுக்கு அப்கோர்ஸ் உங்களுக்கு கரும்பு திங்க கூலியா, கூட கொஞ்சம் ஜாலியா ஏத்தர்.